அற்புதம். கோழிப்பட்டி சும்மா மாடு
ஓட்டுறா, சும்மா ஓட்டுறா.
அடைக்கலம் காத்த அழகாக ஆக்கபூர்வமா அந்த குத்துற மஞ்சு விரட்டுனா என்ன, ஜல்லிக்கட்டு என்னன்னு கேட்டாங்க. மத்திய கவர்மெண்ட்ல வக்கீல் கேட்கிறார், what is the in mutual in our function for the festival, you don't forget believe the
ஓட்டு.
இதானே கடைசியாக எடுத்தது கேமரா.
போ.
கொஞ்சம் கேட்டுக்கிட்டு மாட்டை பிடிச்சாருவாமான்னு கேட்டுக்கிட்டு ரெடியாக நிற்கிது மாடு, ரெடியாக நிற்கிது. ஆ ஆ சரி.
இதாண்டா டேய், இதாண்டா வரும்.
அந்த சைடுல கட்டுப்பா, சைடுல கட்டுனேன். சிறப்பியா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துகிட்டு இருக்காங்க. ஐயனார் கோயில் செங்கல் அத்தனையும் தெய்வம். இங்க வந்திருக்க அத்தனை காளைகளும் எங்கள் தெய்வம், உரிமையாளர்களும் எங்கள் மஞ்சு விரட்டு துவங்க உள்ளதால் மக்கள்லாம் அலர்ட்டா இருந்துக்குங்க. மஞ்சு விரட்டு துவங்க உள்ள
அங்க பொட்டல் டாடா ஒரே பக்கம் நிப்பாட்டுங்க, வரிசையா நிப்பாட்டுங்க, கூட கூட நிப்பாட்டாதீங்க. பத்தாவி பத்தாவி அவுட்ட பத்தாவி.
பத்தவையா வாழ வாழ வேடிக்கை விளங்கட்டும்.
மஞ்சள்
கொலவர்களா கொலவர்களா
நிறுவனம் மறைச்சுங்க. காத்தடிக்குது காத்தடிக்குது.
வான வேடிக்கை வேட்டு முழங்குது. மஞ்சு விரட்டு வாடி வாசல் திறக்க போகுது. அப்பா நாட்டிற்கு வேலுக்காடு நினைவாக. ஆஹா, கைதட்டியா கைதட்டியா சிறப்பியா தொட்டியத்து சின்ன முதலாளியா எல்லாரும் பத்திரமா பாத்துக்கணும். சின்னையா சார்பாக ஆத்திக்காடு குழுவின் சார்பாக குத்துவிளக்கு ஆத்திக்காடு வேலுத்தேவர் அவர்கள் குத்துவிளக்கு கைதட்டியா ஒரு ஆள் தான் கட்டணும். குத்துவிளக்கு ஓலிப்பட்டி ஓலிப்பட்டிக்கு ஒவ்வொரு மாட்டும் ஏ மாடு பையா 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 ஏ பத்தாமியா புள்ள பத்தாமியா அற்புதமியா மாடு வெளியேறிட்டு ஒவ்வொரு மாடா அப்படியே அழகா சொல்லுங்க. சீனா மணி ஓலிப்பட்டி கோவில் காலைக்கு இந்த குத்துவிளக்கு வாங்கிக்கங்க. கொஞ்சம் இருப்பா, ஓலிப்பட்டி மாடு வாங்கிக்கங்க.
விழா கமிட்டி ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. எதுக்குன்னு வெள்ளிக்காசு வாங்கிக்கங்க, சந்தோஷம். மாடு வருதியா, மாடு வருதியா, மாடு வருதியா, மாடு வருதியா, மாடு. அற்புதம்.
ரோப்போட விடக்கூடாது. யார் ரோப்போட விட்டது? மாடு வெற்றி பெற்றது.
ரோப்போட விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல. மாடு பாயுது, மாடு பாயுது,
போட்டோம் போட்டோம்.
பாத்துங்க.
கல்லுடி வழிய விடு.
சிறப்பு அற்புதம். இந்த மாடு அவருங்கப்பா, அவருங்க வெளியே உள்ள மாட்டை அவரியா, அவருங்க.
வெளியே உள்ள மாட்டை விடுங்க.
மாடு வருது, மாடு வருதியா, மாடு வருதியா. ஒருத்தர் தான் பிடிக்கணும். ஏய் மாட்டுக்கு வழிய விடுங்கய்யா, மாட்டுக்கு வழிய விடுங்க.
ஏ கண்டுபிடிக்க வழிய விடுங்க, வழிய கொண்டா போகல.
வழி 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 விடியா, வழி விடியா. அற்புதமான மஞ்சட்டியா. ஆஹா, ஒருத்தர் தான் பிடிக்கணும், ஒருத்தர் தான் பிடிக்கணும்.
அவரியா
வருதியா மாடு? ரெண்டு அடுத்த மாடு ஒவ்வொரு அவருக்கு அப்படி அவருங்க. கமிட்டி சூப்பர் கமிட்டியா. அப்படி அவர்கள் மாட்ட பாய்தியா, பாய் மாடு பாய்தா, மாடு பாய்தா, பாடே அப்பா வெளியே வந்து அருமை, அற்புதம், அற்புதம்யா.
அருமைடா அருமை.
ஆஹா, தவுதியா மாடு, தவுதி. அடுத்து ஒண்ணு மாடு வருதியா, காளி வருது, காளி வருதியா.
கோமங்கலம் காளி
ஏ காளி வருதியா, காளி வருது, காளி வெளியே வெளியே வெற்றி பெற்றது, வெற்றி பெற்ற மாடு வெற்றி பெற்றது.
மாடு
அடுத்தபடியா மாட்டு வேற வரியா, வெட்டி விடியா, மாட்டை வெட்டி விடியா. ஆரியா வெட்டுறது. ஏ மாடு ஆஹா, மயிலக்காலை விரட்டியா, விரட்டியா காட்டுறா. ஏ சிந்துக்கு அங்கிட்டு போ, ஏ சிம்பாவுக்கு அங்கிட்டு போ.
உள்ள ஏறி தொங்காத, கம்புல தொங்காத.
காட்டுறா மாடு காளையோ காளையர்களா. அப்படிரா அப்படிரா. ஆஹா ஆஹா, வையா காட்டியா. சபா சபாஷ் சபாஷ். அற்புதம். ஏ மாடு வாயா, மாடு பாய். ரோப் போட விடாத. புடி மாட்டை புடி, மாட்டை புடி, கவரு புடி, புடி மாட்டை வெளியேற்ற, மானிய மாட்டை வெளியேற்றியா. அடுத்த மாடு ரெடியா இருக்கு, மாட்டை வெளியேற்று. மாட்டை பிடிச்சாதான் மாட்டை வெளியேற்று. நம்ம கமிட்டி ஒத்துழைப்பு தாங்க மாட்டை. அட ஏப்பா ஒரு மாட்டை வெளியேற்றத்துக்கு இவ்வளவு நேரமாப்பா? கொஞ்சம் சீக்கிரம் பிடிச்சு போங்கப்பா, அடுத்த அடுத்த மாடு நிக்குது இல்ல. ஓவரிப்பட்டி ஏ ரோ போறையா விடுற, ஏ ரோ போட விடாதே. ஓவரிப்பட்டி சுப்பிரமணியம் இப்படி காண. அடே அப்பா அப்பதாயா அதாயா வெள்ளி கேன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த விரட்டு இருக்கிறதுனால வெள்ளி கேன்சர்.
ஆத்திக்காடு அம்மன்சூடு கணேசனோட மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
கோவில்பட்டி முத்துராமலிங்கம்.
சொல்றது காது கேட்கறேன் உங்களுக்கு. மாட்டை பிடிச்சு கட்ட கட்ட. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
ஆத்திக்காடு மினிசூடு கணபதி வீடு தேவர் மாடு.
மாடு வருது. அது அடியா, அது அடியா. வழி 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 விடுங்கப்பா. அந்த மாடு போட்டு வழி விடுங்க. 2001 ரோபோ ரோபோ வைக்கப்படாப்பா.
யார் ரோபோ அவுக்கிறது?
ரோபோ ரோபோ ஏப்பா வைக்கிறியா?
மாடு வெற்றி பெற்றது.
ரோபோ வைக்கப்படான்னு சொன்னா ரோபோ.
ரோபோ அவுக்காதீங்க.
கிராமத்து கோயில் மாடு பெரிய மாடு ஒரு தங்கச்செயின் 5001 ஒரு குத்து வழக்கு, ஒரு குத்து வழக்கு.
முடியாத
ஒரு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. 3001 3001. இந்த மாட்டுக்கு 3001 ரூபா. பெரிய ராமையா அவங்க மாடு வருது. 1 3001 இந்த பரிசு மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அற்புதமான மஞ்சு என்ன முட்டா வாடிவாசலுக்கு வந்துருக்கீங்களுக்கு?
கண்டுபிடி வழி விடுங்கப்பா, கண்டுபிடிக்க.
சிண்டாவுக்கு அங்கிட்டு நிக்க சொல்லுங்களேன். ஏப்பா முறையோட சிண்டாவுக்கு அங்கிட்டு போக சொல்லியா? சிண்டாவுக்கு அங்கிட்டு போங்க. ஏன் உள்ள வந்து பிடிக்கல? இந்த வாடி வாசல் வந்து பிடிக்கிற
தம்பி யாரும் டிராப்ல ஏறாத, தயவுசெய்து டிராப்ல ஏறாதீங்க.
மாடு வெளியே இறட்டுமையா? உங்களுக்கு தெரியாதாப்பா எத்தனை மஞ்சள் போட்டிருக்கணுமா? சிறப்பான மஞ்சள். கமிட்டி போங்க அப்பா, கமிட்டிக்கு போப்பா போப்பா. சிண்டா வெளியே போக சொல்லியா? சிண்டா வெளியே போக சொல்லியா? சொன்னா கேட்க மாட்டியா? மாடு சொன்னா கேட்பிய. அந்த சிண்டாவுக்கு அங்கிட்டு போய் அப்படி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அற்புதமா ஆனா சோழ சோழ மாடாய் ஆத்திக்காடு ஆவண்ணா சோழ 1001 பிடித்தார்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். மாடு வெற்றி.
கண்டுபிடிக்க விடுங்கப்பா, கண்டுபிடி விடுங்கப்பா.
விடியா, அவங்க அம்மாவை தேடி போகுது. விடியா, பாவம். ஏய், அவங்க அம்மாவை தேடி போகுது, விட்டுறியா? நீ எப்படி அம்மாவை தேடி போவ அது மாதிரி போகுது, பாவம், விட்டுறியா? சிறப்பியா. அடுத்த மாடு, மாடுபடி வீரர்லாம் சூப்பரா ஆள் இருக்கியா, அழகா இருக்கிறாங்க, அற்புதமா இருக்காங்க. சிறப்பு, அற்புதமியா மாடு.
அந்த மாடுக்கு வழி விடுங்க, வழி விடுங்கப்பா.
வழி விடுங்க, எங்க முட்டு மறிய மறிச்சா பாதை தெரியாம தெரியுது, பாதை தெரியாம தெரியுது.
மறுது மறுது.
வழிய விடுங்க.
வழி கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
மாடு வருது, பெரிய மாடு வருது. ஆஹா, அற்புதமே. கட்டுறா, கட்டியா, புடியா புடியா, மாடு பாருங்க, பாருங்க.
மாடை வெட்டி விடுறது,
மாடு வெற்றி பெற்றது. ஒவ்வொரு மாடும் மாட்டு உரிமையாளரும் சூப்பர். ஆஹா, பாயா பாயா பாயா, ஒழுங்கா ஒழுங்கா ஒழுங்கா. ஆஹா, அற்புதம்.
மாடை வெட்டி விடுறது. சிட்டாக்குள்ள போகாத, யாரு சிட்டா?
ஆஹா, அற்புதம்யா, அருமை.
அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வருங்க, எந்திரிச்சு வருவியா மாடு, அப்படி போதியா மாடு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாடு மாடு
வெற்றி பெற்றது மாடு, வெற்றி பெற்றது மாடு, வெற்றி பெற்றது. மச்சக்கால மாடு வெற்றி பெற்றது. ஒவ்வொருத்தரும் பேர் முத்து, அதுதான் ஆத்திக்காடு சொத்தியா வருதியாப்பா. அற்புதமியா. பார்த்தவருப்பா தயாரியா, ரெடியா இருக்கு, ஒன்னும் தலைக்கல அப்படி சொல்லியா. 10 பேரை வச்சு பக்குவமா தாண்டுதியா மாடு.
மாடை வெட்டி விடுறது,
வெற்றி பெற்றது. சமனே சூப்பர்னே. மாடுபிடி வீரர்கள்லாம் super. The handsome, very congratulation, wish all the best.
மாடு வருது,
Athikkadu Muthukolar கிடையாது. அற்புதமியா, சிறப்பியா மாடு.
மாடு வெட்டி விடுறது,
ஆத்திக்காடு ஆகா அற்புதமியா. 1000 மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு அருமை, மாடு வெட்டி விடுறது.
Super super super. Athikkadu அதே அப்பா தள்ளியா, ஆள் தள்ளியா, ஆள் தள்ளியா. 2 லட்சம் 2 லட்சம் போயிருக்கும் உங்களுக்கு.
மாடு வெட்டி விடுறது.
மாடி வெற்றி பெற்றது. 2001 வேலுச்சேர்வை அவர்கள், வேலுச்சேர்வை மாடு. அடுத்தபடியா அடுத்தபடியா ஏயா
அப்படி போட்டு கட்டு சுத்தி சுத்து சுத்தி சுத்தி அவரு மாட்டை
அடுத்தபடியா மாடு பெருசா இருக்கு. மாடு ஏ வெளியே போதியா மாடு
இழுத்து சுத்துங்க, இழுத்து சுத்துங்க.
வெட்டி விடியா மாட்ட. ஆட அவுத்து விடுங்கப்பா. வேலுச்சேர்வை மாடு பின்னிக்கு நிக்குது. அவுத்து. ஆஹா அற்புதம். 2001 மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது,
சூப்பரியா. அவர் கொடுத்தாரியா. 5001. ஆஹா, தொட்டு தொட்டு வெற்றி பெற்றது.
மாடு அருமை, வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடியா. சிறப்பு சந்தோஷம், சிறப்பு, சந்தோஷம், வாழ்த்துக்கள். அற்புதமியா.
ஆத்திக்காடு தேவர் மாடு வருது.
யாருப்பா? பழனி ஆண்டி விட்டு மாடு
மாடு வெற்றி பெற்றது.
எழுதி கொடுங்கப்பா.
பரிசு அறிவிக்கிறேன், முன்னாடியே வந்து எழுதி கொடுங்க. புடிச்சிட்டு வந்து விடுயா.
உள்ள விளையா ரெடியா?
புடிச்சிட்டு வந்து
சிண்டாவுக்கு அங்கிட்டு நின்னு மாடு சிண்டாவுக்கு அங்கிட்டு பிடிக்காத மாடு சிண்டாவுக்கு அங்கிட்டு நின்னியா?
மாடு விரட்டு. யார் கை காமிக்கிறது?
ஆஹா, தகுதி ஆள வச்சு தகுதியா, ஆள வச்சு தகுதியா.
ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முடி.
ஒரு ஆள் புடியா, ஏ பாவியா பாவியா பாவியா, மாடு மாடு மாடு, ஆஹா மாடு
மாடு கட்டப்பட்டது.
ஓகே.
அந்த பச்சை துண்டு கட்டி வர்ற பாருங்க. வழி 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 விடுங்கப்பா,
ஆத்திக்காடு செஞ்சு விட்டு மாடு. டே விடியா, டே விடியா, போய்.
வழி விடுங்கப்பா.
ஏ மாடு வெரசா பாயிரியா கூட்டி. ஆஹா, வழிய மட்டும் விடுங்க, எப்படி ஓடுதுன்னு பாருங்க. வலிய மாடு சாமி. ஆத்திக்காடு முருகன், ஆத்திக்காடு முருகன். தப்பா எங்கேயாது? ஆஹா, ஆத்திக்காடு முருகன் மாதிரி. ஆடா, அது எதுக்குதியா, அதுக்கு எதுக்குதியா, எதுக்குதியா? அற்புதமியா. மாடு வெற்றி பெற்றதியா, மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு. திருக்களம்பூர் 5 சோழ காலை 5 தஞ்சாவூர் மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு, அற்புதமியா. சேர விட்டு மாடு அற்புதம். ஆஹா, வருது மாடு, வருது மாடு வருது. சரியா? ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அவுத்து விடுங்கப்பா. அருவாங்கிற அருவா குடியா, அருவா குடியா, அருவா குடியா, அந்த அவுத்து விடியா, அவுத்து விடியா. ஏய் மாடு வருஷா நிக்குது, ரெடியா நிக்குங்க. மாடு வருஷா. டேய் டேய் ஆள்தா, டேய் தள்ளியா தள்ளியா தள்ளியா. ஏ பா, மாடு வெட்டி சப்பாசியா சப்பாசியா, அற்புதமான மாடியா. அப்படி கொண்டாடுற மாட்டை. அடுத்தபடியா ஒன்று
மாடு வெற்றி பெற்றது.
ஓலிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரெண்டாவது வெளியில கொடுத்தா பரிசு. வருதியா பரிசு, வெள்ளி காசு. மாடு சுத்துது, மாடு சுத்துது. போடியா மாடு போடியா. ஆஹா ஆஹா, சிறப்பியா. மாடு வெற்றி பெற்றது. ரொம்ப பேர் அரிசி வாங்குவீங்கன்னு நினைச்சேன். அற்புதமான அரிசி, வெள்ளி காசு, அற்புதம்டா. கிடாமடு வெள்ளச்சாமி மாடு முட்டு மரம் இருக்காத. ஏ கூட்ட கூட்ட மாடு பாயுது, மாடு பாயுது.
ஓய்வாசி டெல்லி மாடு வெற்றி பெற்றது. வாயா மாட்டுக்காரர் வாங்கய்யா. இப்படி எழுதிட்டு வாங்கனே அண்ணே, ஒவ்வொரு மாட்டுக்காரரும் எழுதிக்கிட்டு வாங்க, அப்பதான் நான் சொல்ல முடியும். பிடிப்பார் பரிசு வாங்க போயா. ஒருத்தர் கட்டினா தான் பரிசு. நீங்க என்ன முட்டுமறியா மறைக்கிறீங்க? சந்தோஷம், பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்து நெமிலிப்பட்டி ராஜேந்திர மாடு சுத்துது, மாடு சுத்துது, மாடு சுத்துது. ஆஹா ஆஹா ஆஹா, யானைக்கு தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கையா? நெல்மணி பெட்டி அற்புதம்யா. ஆஹா ஆஹா, அற்புதம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு, சந்தோஷம், வாழ்த்துக்கள். நெல்மேனிப்பட்டி நாகராஜ், மயிவலான்பட்டி செல்வராசுக்கு மாடு.
அப்படியே புடிச்சிட்டாப்பா, புடிச்சிட்டாப்பா.
அண்ணே பரிசு வாங்கிட்டு போனேன்.
பரிசு வாங்கிட்டு, பரிசு வாங்கிட்டு வா, புடிச்சிக்கிட்டு வா.
அடுத்து வர்றது மயிவலான்பட்டி செல்வராஜ் மாடு.
பேசு. பரிசு வாங்கிட்டு கையில போட்டு புடிச்சிட்டு போ.
அண்ணே பிடிச்சிட்டு போங்கண்ணே.
அந்த மைக்.
அது மறுபடியும் புடிச்சிட்டு போங்க, புடிச்சிட்டு போங்க.
மாடு பாரு, பாயா பாயா பாயா. ஆஹா, சூப்பரான வீரர்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நிறைய பிடிச்சிக்கப்பா.
மாட்டுக்கார முடியா. அண்ணா நகர் மலைச்சோலை அவர்களுக்கு காலை. அண்ணா நகர் மலைச்சோலை அவர்களுக்கு மருதன் வருவியா? மருதன் அண்ணா நகர் மலைச்சோலை அவர்களுக்கு காலை. எந்திரிச்சு நிக்குதே மாடு. ஆகா, செவலையா செவலை. அற்புதம். மாட்டுக்கார தேடுது மாடு, மாட்டுக்கார தேடுது. அங்கிட்டு போராசா போராசா, ரெடியா நிக்கிறான் நம்ம ஆளுங்க. உள்ள வந்து பிடிக்க கூடாது, உள்ள வந்து பிடிக்கப்படாது.
மாட்டுக்கார பிடிப்பா,
மாட்டுக்கார பிடிங்க.
மாட்டுக்கார பிடி, லேட் ஆகுது.
அது மாட்டுக்காரர் தேடுது. அம்பிட்டு பாசமா வளர்த்திருக்காரு மாட்டை, மாட்டை அம்பிட்டு பாசமா வளர்த்திருக்காரு.
விடுங்க விடுங்க, மாட்டுக்கார பிடிச்சிக்கிட்டு விடுப்பா.
விடாத, போய் போய் போய், தப்பிச்சு போய்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
மைவலான்பட்டி ஹரிபிரசாத் அவர்களுடைய மாடு. அற்புதமனா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிங்கமங்கலப்பட்டி பொன்னுச்சாமி மாடு. குடிக்கு போகணும். அப்படி அழகு, அப்படி போடுங்க மாடு.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
பரிசு பரிசு வாங்கிக்கையா, பரிசு வாங்கிக்கையா. புகை போற மாதிரி அப்படி போன மாடு.
மாடு அருமைடா.
ஆகா, அற்புதம், வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கள். ஒழுகமங்கலப்பட்டி. நேரம் வரியா, நேரம் வரியா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
அப்பா
மாடு வெட்டி விட்டது.
ரொம்ப சிறப்பியா. ஆஹா,
மாடு வருது, மாடு வருது,
மாட்டுக்காரங்க மாடு பரிசு வாங்கிக்கிறேன், பரிசு வாங்கிக்கிறேன். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கங்க.
மாடு வருது, மாடு வருது.
சும்மாவையா சொன்னாங்க?
மாடு வெட்டி விட்டது.
வாய்க்கையா வாய்க்கையா வாழ்த்துக்கள். காசி தட்டு, காஞ்சிபுரம் போட்டு, மதுரை போட்டு, மல்லிகை போட்டு.
மாடு வெட்டி விட்டது.
ஓவலிப்பட்டி நாகராஜால 3001 பரிசு நிறைய இருக்கு. ஏ அப்பா, தள்ளியா தள்ளியா தள்ளியா.
மாடு வெட்டி விட்டது.
ஒரு உத்து விளக்கு, தாம்பர தட்டு, 501 வெள்ளி காசு, அத்தனையும் பரிசு போட்டு. இந்தப்பா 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 வெள்ளி காசு. ஏ வெள்ளி காசுயா. வருதியா மாடு வருதியா மாடு வருதியா மாடு வருதியா. அற்புதமியா.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். ஆகா, எங்க அப்படி போடுமியா மாடு. பரிசை வாங்கிக்க, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாடு வெட்டி விட்டது.
பரிசெல்லாம் கிள்ளி தரல, அள்ளி தந்துக்கிட்டு இருக்காங்க ஆத்துக்காரு. 5001. ஆஹா ஆஹா, பாய்யா மாடு, சரியான மாடியா. சொன்னாலே பாய்யா.
மாடு வெட்டி விட்டது.
சிறப்பியா வெற்றி.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வாழ்த்துக்கள் அண்ணே, வாழ்த்துக்கள். மேலே தள்ளியா தள்ளியா தள்ளியா. அற்புதமான மாடியா.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டதியா. அப்படி இப்ப காட்டு வரச, அங்க காட்டு வரச. ஆஹா, செவத்த
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது. ஆஹா, அதான் மாடு.
அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது. அதான் குத்துவிளக்கு வைக்கங்க. ஒரு காமாட்சி விளக்கு. ஆகா, அப்படி போடுமியா மாடு எந்திரிச்சு. பாயுது மாடு, பாயுது பாயா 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 பாயா. அற்புதமா அற்புதம்.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி வருது. அப்படி ஆகா, அற்புதமியா அற்புதமியா அற்புதமியா.
மாடு கட்டுப்பட்டது.
வேலுத்தேவர் நினைவாக காமாட்சி விளக்கு.
மாடு வெட்டி விட்டது.
அதுக்கு தயா கட்டிருக்கீங்க. ஒத்த கால் வாங்க முடியலையே. ஆகா, ஆள் தள்ளுற, ஆள் தள்ளுற, காசு நம்மளுக்கு.
மாடு வெட்டி விட்டது.
அற்புதமான மாடியா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பரியா. பாயா பாயா பால் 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 பால். மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது.
எந்திரிக்குது மாடு. ஆஹா, சிறப்பு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒண்ணு வழங்கும் ஒரு வாழை. ஆஹா, ஈஸ்வரி வழங்கும் ஒரு சேலை. இப்ப தயார் தெரியுது ஏன் ஒரு இப்பதான் தெரியுது.
மாடு வெற்றி பெற்றது.
ஒவ்வொரு கவனம் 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 கவனம்.
சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க.
மாடு விரச நிக்குது. அவுத்த தள்ள தள்ள தள்ளுடா. அப்பா சாமி போயிரு சாமி.
மாடு வெற்றி பெற்றது.
அத்தை தண்டி மாட எங்க வந்து பெருசு கட்டி அழைச்சிட்டு வந்தியா?